அவருக்கு பதவி மீது மோகம் இல்லை, அதிகாரத்தின் மீது மோகம் இல்லை, முதலமைச்சராக வேண்டும் என்கிற வெறி இல்லை, வேட்கை இல்லை. அதனால அவர் வந்து அமைதியா ஒதுங்கிட்டார். இவருக்கு வந்ததிலிருந்து அதிகாரத்தின் மீது தான் மோகம், ஆட்சியின் மீது தான் மோகம், அடுத்த முதலமைச்சராக நாற்காலியில் உட்கார வேண்டுங்கிறதா மோகம். அதுக்காக குறிவைத்து திமுகவை கடுமையா சாடுறார். வேற எந்த ஐடியாலஜிக்கலா அவருடைய பேச்சு எங்கேயுமே அமையல. கருத்தியல் சார்ந்து அவர் எதையுமே பேசல. அவர் என்ன செய்ய போறார் தமிழ்நாட்டுக்குன்னு அவர் எதுவுமே பேசல. திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, இப்படி பல பேரை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டுருது RSS. அதுல இவர் ஒருத்தர்.
சார், தற்காலிகமாக நிறுத்திருக்க பரப்புரை நிறுத்தி.
இது நான் திமுகவுக்காக நான் டிஃபெண்ட் பண்ணி பேசல, தமிழ்நாட்டு அரசியலின் நலனுக்காக நான் பேசுறேன். இந்த மாதிரி சக்திகளின் கையில வந்து தமிழ்நாட்டு மக்கள் சிக்கிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது.
சார், தவெகவில் வந்து
இது மாதிரி சக்திகள் வந்து தமிழகத்தை கலவரத்தை ஏற்படுத்த இது அடித்தளமா இருக்குமா?
கொஞ்சம் இவங்களை வச்சு திமுகவை வீழ்த்திட்டு அதிமுக வீழ்த்திட்டு பிஜேபி கால் ஊன்றிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களை தூக்கி எறியறது பிஜேபிக்கு ஈஸி. அண்ணா ஹசாரே பயன்படுத்தி டெல்லியில காங்கிரஸ் அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு கெஜ்ரிவாலை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க ஆட்சி வந்துட்டாங்க. அதுதான் நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்க போகுது.
இன்றைக்கு அவர் கூட்டணியை அங்கம் வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன, ஜால்ரா அடிக்குது. விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பேசுகிறார். உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா? சிந்திச்சு பாருங்க. மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க. 41 உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள். இதே திருமாவளவன் திருச்சியிலே நீங்க மாநில மாநாடு நடத்துறீங்க. நீங்க எப்படியெல்லாம் உங்களை அலக்களிச்சார்கள் என்பது நீங்களே வெளிப்படுத்துறீங்க. இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் மாநில மாநாடு நடத்துனாங்க, முழுமையா எங்களுக்கு அனுமதி கொடுக்கல என்று பத்திரிகையிலே வலைதளத்தில் வந்த செய்தியை மறந்து விடாதீங்க. உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்திலே வந்தே தீரும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, ஆயிரக்கணக்கான போராட்டம், ஒரு போராட்டம் இரண்டு போராட்டம் அல்ல, ஆயிரக்கணக்கான போராட்டம் தமிழகத்திலே நடைபெற்றது. அத்தனை போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தோம், அத்தனைக்கு பாதுகாப்பு கொடுத்தோம். எந்த சம்பவம் இல்லாம எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள். அது ஜனநாயகமாக நாங்கள் பார்த்தோம். இந்த ஆட்சியில ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை. இன்றைக்கு நாங்கள் எழுச்சி பயண கூட்டத்திற்கு ஒரு இடத்தை கேட்டோம். பஸ் நிலைய, கரூர் பஸ் நிலையத்திற்கு பக்கத்துல ரவுண்டானா ஒன்று இருந்தது. அந்த ரவுண்டானா அருகிலே எங்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி தர வேண்டும், எழுச்சி பயண பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட செயலர் அறிவிச்ச விஜயபாஸ்கர் அவர்கள் கேட்டார். கொடுக்கல. இந்த இடத்தை தான் கொடுத்தாங்க, இந்த சம்பவம் நடந்த இடத்தை தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வேற வழி இல்லாம அந்த இடத்துல நடத்தணும். ஆனா இதே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திமுக ஆட்சி, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது 2 முறை அந்த கரூர் பஸ் நிலையத்துக்கு அருகில் இருக்கிற ரவுண்டானால நாங்க இங்க பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தோம். இதுதான் அண்ணா திமுக. நடுநிலையோடு நடந்தது அண்ணா திமுக.
இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம், திரு ஸ்டாலின் இருக்கின்ற திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு 3 முறை அந்த கரூர் பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ரவுண்டானால 3 முறை திமுக பொதுக்கூட்டம் நடத்தினீர்கள். உங்களுக்கு எப்படி அனுமதி கொடுக்கறாங்க? ஏன் மற்ற கட்சிக்கு, மற்ற எதிர்கட்சிக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்கட்சியை ஒடுக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய கட்சி எதிர்காலத்தில் காணாமல் போய்விடுவதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால இந்த ஆட்டம் போடுறீங்க. இதுக்கெல்லாம் மக்கள் ஒரு காலத்திலே முடிவு கேட்கின்ற நேரம் வந்துவிட்டது என்பதை ஸ்டாலின் உணர வேண்டும். அதே போல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை விற்கிறதில்ல, உண்மைதானுங்க. ஆக தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை விற்காத இடமே இல்லை. கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு அப்பொழுதே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம், சட்டமன்றத்திலே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து அதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா அதை பயன்படுத்தி அந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு என்று முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம். சட்டமன்றத்தில் அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதை நான் வெளிப்படுத்தினேன், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினேன். ஆனா இந்த அரசாங்கம் அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்காத காரணத்தில் இன்றைக்கு தமிழகத்திலே பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில பொதுமக்கள் கூடுகின்ற, பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடத்துல கஞ்சா விற்பனை அமோகமாக நடந்துகிட்டு இருக்குது. இதனால Tamil Nadu சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அதனால சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. இன்றைக்கு சிறுமி முதல் முதியோர் வரை பாலியல் சீண்டலுக்கு ஆளாவது இந்த கஞ்சா போதை ஆசா மேல. எங்க பார்த்தாலும் தமிழகத்துல கொலை, கொல்லை, திருட்டு, வழிப்பறிவு நடக்காத நாளே இல்ல. உண்மைதானே? இன்றைக்கு தான் முதலமைச்சருக்கு நானும் அதை வந்து ஒரு 20 நாளைக்கு முந்தி தொலைக்காட்சியில அவருடைய கருத்தை வெளிப்படுகிறார். இளைஞர்களே, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்போ போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சு அவள் சின்ன பெண் ஆன பிறகு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் தான் பார்க்க முடியும். எந்த திறமையும் கிடையாது. அதுதான் பொம்மை முதலமைச்சராக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பொம்மை முதலமைச்சர்.
சரி, இந்த தருமபுரி மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இப்போ 4 ஆண்டு நிறைவு பெற்று 53 மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இன்னொரு 6 மாதத்துல தேர்தல் வர இருக்குது. ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? எதுவுமே இல்லையில. இப்போ ஆட்சி போகிற நேரத்தில் இன்றைக்கு ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றாங்களாம். எங்க பணம் இருக்குது? பணமே ஒதுக்கல, பணமே ஒதுக்கல. ஆனா மக்களிடத்தில் அடுத்த தேர்தலில் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தருமபுரி மாவட்ட மக்களை சந்திச்சு வாக்குகளை பெற வேண்டும். எதுவுமே செய்யல. அதனால இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன? ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றப்படும், சுமார் 8000 கோடியில். எங்க பணம் ஒதுக்குன?